ஸ்ரீராமஜெயம் வரும் இருபத்தி இரண்டாம் நாள் அயோத்தி ராம ஜன்ம பூமியில் ராமருடைய விக்கிரகங்கள் பிரதிஷ்டை செய்ய இருக்கு. அதுக்காக பாரதம் ஒரு உன்னதமான ஆன்மீக விழாவுக்காக தயாராயிட்டிருக்கு. உலகமே இந்த கோலாகலமான யுக மீட்பை பார்க்கறதுக்கு தயாராயிட்டிருக்கு. இந்த நல்ல நாளில் இந்த ராமர் ஆலயம் நல்லபடியாக பிரதிஷ்டை ஆகணும். அதில் நடக்கக்கூடிய பூஜைகள் நல்லபடியாக நடந்து அதன் மூலமாக இந்த பாரதமும் உலகமும் நல்ல வழிக்கு போகணுங்கிற பிரார்த்தனையை எல்லாருமே ராமபிரானுடைய பாதங்களில் சமர்ப்பிக்கணும். அதே மாதிரி இந்த ராமர் ஆலயம் நல்லபடியாக மீண்டு எழணுன்றதுக்காக இந்த ஐநூறு வருஷத்துல உயிரிழந்த பல லட்சக்கணக்கான மக்களுடைய பலிதானம் அதுதான் இன்னைக்கு இந்த ஆலயத்தை திருப்பி கொடுத்திருக்கு. அந்த ஆன்மாக்கள் எல்லாம் ராமனுடைய பாதங்கள்ல சரணாகதி அடையட்டும். இந்த அயோத்தி ராம ஜென்ம பூமி ஐநூறு வருஷ இழப்புன்னு சொன்னால் அந்த ஐநூறு வருஷத்துலையும் எங்களால் இந்த கோவிலை காப்பாற்ற முடியல, அதனால நாங்கள் வந்து தலையில தலைப்பாகையும் காலில் செருப்பும் அணிய மாட்டோம்னு இந்த ஐநூறு வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய அந்த வம்சாவழியினர் அவங்களுடைய தவ வாழ்க்கை முடிவுக்கு வந்து இனிமே அவங்க அவங்களுடைய சுய அடையாளங்களோட வாழணும்னு பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த ராமர் ஆலயம் பிரதிஷ்டை ஆகிற வரைக்கும் அன்னம் அன்னம் எடுத்துக்க மாட்டேன்னு நீராகாரத்தோட விரதம் இருந்து எத்தனையோ பெண்மணிகள் எத்தனையோ ஆண்கள் இந்த கோவிலுக்காக தவம் இருந்திருக்காங்க. அவங்களுடைய தவத்துடைய வரம் தான் இன்னைக்கு பிர பிரதிஷ்டையாகக்கூடிய அந்த விக்கிரகங்கள். அவங்களுக்கும் நாம நன்றி சொல்லுவோம். அதே மாதிரி இந்த ஆலயத்தை பாதுகாக்கிறதுக்காக இந்த சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்த அரை நூற்றாண்டு காலத்துல எத்தனையோ பலிதானங்கள் நடந்திருக்கு. அவங்களுடைய ஆன்மாக்கள் எல்லாம் அந்த ராமனுடைய பாதத்துல சரணாகதி அடையட்டும். அந்த ஆன்மாக்களுடைய அந்த பலிதானம் தான் இன்னைக்கு இந்த ஆலயம் மீண்டெழறதுக்கு ஒரு எழுச்சியா இருந்திருக்கு. அது அன்னைக்கு நாம எல்லாரும் நன்றியோட நினைவு கூறணும். இந்த சம காலத்துல இந்த ஆலயம் பிரதிஷ்டை ஆகிற நேரத்துல நாம எல்லாம் பிறந்து வளர்ந்துருக்கோமே, வாழ்ந்துட்டு இருக்கோமே, இதுவே ஒரு பெரிய பாக்கியம்தான். அந்த பாக்கியத்தை கொடுத்த கடவுளுக்கும் நன்றி. அதே மாதிரி இந்த ராமர் கோவில் பிரதிஷ்டை ஆகும் போது பாபருடைய வம்சாவளியை சார்ந்தவங்களும் ராமர் கோவிலுக்கு காணிக்கை கொடுத்துருக்காங்கன்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய பெருமக்கள் எத்தனையோ சிறுபான்மை அமைப்புகளை சேர்ந்தவங்க எல்லாம் இந்த கோவில் நல்லபடியாக வரணும், இது வந்து ஒரு ஆன்மீக பொக்கிஷம், இதை நான் அவங்க திரும்ப கட்டமைக்கிறாங்க, அதுக்கு நம்மால எந்த சங்கடமும் வரக்கூடாதுன்ற மாதிரி ஒரு உச்சபட்ச சமூக நல்லிணக்கத்தை கடைபிடிக்கிறாங்க. அவங்களுக்கு பாரதம் என்னைக்கும் நன்றியோட இருக்கும். இந்த ராமர் கோவில் வழக்கு நடந்துட்டு இருக்கும் போது இந்த உச்சநீதிமன்றத்தில் தினசரி இந்த வழக்கு போயிட்டு இருக்கும் போது அதுக்காக தங்களுடைய சொந்த வாழ்க்கை விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு முழுக்க முழுக்க இந்த வழக்குக்காகவே வாழ்க்கையை அர்ப்பணித்த எத்தனையோ ஆயிரம் பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்னைக்கும் நாம நன்றி கடன் பட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த வழக்குல உச்சநீதிமன்றத்துல தினசரி விசாரணைகள் நடந்துட்டு இருக்கும் போது இந்த இடத்துல தான் ராமர் அவதரிச்சாருங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருக்கான்னு நீதியரசர் கேட்கும் போது அந்த ஆலயத்தை சம்பந்தப்பட்ட வழக்கை வந்து தினசரி வந்து பார்த்துட்டு இருந்தவர், பார்வையாளராக வந்து போன ஒரு பெரியவர், ஸ்ரீ ராமபத்ராச்சாரியான்ற நாமம் கொண்டவர். பிறவியிலேயே கண் பார்வை கிடையாது. ஆனா நான்கு வேதங்களையும் காதால கேட்டு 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 அதுல புலமையான ஒரு புண்ணிய ஆன்மா. ஐயா நான் சொல்றேன்னு சொல்லி வேதங்கள், இலக்கியங்கள், புராணங்கள்ல இருந்த பாடல்களை, ஸ்லோகங்களை எடுத்து சொல்லி இதுதான் அவருடைய ஜென்ம பூமின்றத சந்தேகத்துக்கு இல்லாம அவர் தெளிவுபடுத்தின அந்த தெளிவும் விளக்கமும் தான் இந்த வழக்குக்கு வந்து ஒரு பெரிய வலு சேர்த்தது. அந்த புண்ணிய ஆத்மாவை சமீபத்துல மோடிஜி கூப்பிட்டு கௌரவிச்சதை பார்த்தோம். தேசம் அந்த புண்ணிய ஆத்மாவுடைய பாதத்துல தலை வணங்கி நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கு. இந்த உச்சநீதிமன்றத்துல வழக்கு நடந்துட்டு இருக்கும் போது அதுல மூத்த வழக்கறிஞராக இருந்தவர் நம்மளுடைய ராமநாதபுரம் சார்ந்த வழக்கறிஞர் ஐயா பராசரர் அவர்கள். மூப்பு காரணமா விலகி இருந்தவர் மறுபடியும் வந்து இந்த வழக்கை எடுத்து நடத்தி கொடுங்கன்னும் போது இதுதான் என்னுடைய கடைசி வழக்கா இருக்கும், நான் என் ராமனுக்காக மறுபடியும் வரேன்னு கோர்ட்ல போய் வாதாடினவர். கடைசி சில மாதங்கள் வந்து தினசரி வழக்கு விசாரணை நடக்குதுன்னும் போது பல மணி நேரங்கள் நீதிமன்றத்துல நின்னுக்கிட்டே வாதாடினவர். நீதியரசர்களே வந்து உங்க வயசு, அனுபவம் இதுக்கெல்லாம் மரியாதை கொடுத்து சொல்றோம், தயவு செய்து உட்கார்ந்துட்டு பேசுங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும் போது கூட என் ராமனுக்காக எத்தனையோ பேர் உயிரை கொடுத்துருக்காங்க, நான் சில மணி நேரங்கள் நிக்கிறதுல ஒன்றும் கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தவ வாழ்க்கையை வாழ்ந்து காலில் செருப்பு கூட அணியாம தான் அவர் நீதிமன்றத்துக்கு போவாராம். நம்ம இப்ப பாக்குறோம். அப்படிப்பட்ட ஒரு தவ வாழ்க்கையை வாழ்ந்த பல பேருடைய இதுதான் இன்னைக்கு இந்த கோவில் கிடைச்சிருக்கு. நம்ம ராமன் பேர்ல இருந்த ஒரே நாடு ராமநாடு தான். அதுல பிறந்து அந்த ராம ஜென்ம பூமியை மீட்கிறதுக்காக வழக்காடி வெற்றி பெற்று கொடுத்த ஐயா பராசரன் அவர்களுக்கும் இந்த தேசம், ராமனுடைய அபிமானிகள் என்னைக்கும் கடமைப்பட்டிருக்கும். நீங்க நூறாண்டு திவ்யமா வாழ்ந்து இந்த ராமர் கோவில் பிரதிஷ்டையை கண்ணார பார்க்கணுன்றது தான் எங்களுடைய வேண்டுகோள். அதே மாதிரி கங்கை துலங்க எங்கும் துலங்கும்னு சொல்லுவாங்க. கங்கை துலங்குச்சி, காசி மீண்டெழுந்தது. காசி மீண்டெழ தேசம் மீண்டெழும்னு சொல்லுவாங்க. காசி விஸ்வநாதர் மீண்டெழுந்த உடனே இன்னைக்கு அயோத்தி மீண்டெழுது. அயோத்தி மீண்டெழுந்த உடனே தாய் சீதையுடைய ஜன்ம பூமியான நேபாளம் படிப்படியா மீண்டெழுது. இப்படித்தான் நம்மளுடைய தர்மத்துல ஒரு நல்ல விஷயம் நாம செய்யும் போது அது இன்னொரு நல்ல விஷயத்துக்கு வழிகாட்டும்ன்ற மாதிரி ஒவ்வொரு நல்ல விஷயமா தொடர்ந்து நடக்குது. நம்ம கண்ணார பார்த்துட்டு இருக்கோம். இதோடைய தொடர்ச்சியா இந்த ராமன் தான் பிறந்த அவனுடைய ஜன்ம பூமியில எப்படி அவன் கோலாகலமா மீண்டு எழுறானோ அதே மாதிரி ராமனுடைய தர்ம பூமியா இருக்கக்கூடிய கஷேத்திரம் தமிழகத்துல இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் புண்ணிய கஷேத்திரம், ராமேஸ்வரமும் மீண்டு எழணும்.
அவனுடைய தர்மக்ஷேத்திரம், அம் கா ராமன் கால்பட்ட பல புண்ணிய கஷேத்திரங்கள் இருக்கக்கூடிய தமிழகம் திரும்பவும் அந்த ஆன்மீக பொலிவோட மீண்டு எழணும். அமையக்கூடிய ராமராஜ்யம் உலகத்துல எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிற ஒரு சுபயோக மங்கள அடையாளமா இருக்கணும். உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ராமர் விக்கிரக பிரதிஷ்டை நல்லபடியா நடந்தேறணும். அன்னைக்கு தினம் எப்படி ராமன் வந்து நாடு திரும்புற அன்னைக்கு மக்கள், பாரதத்துல இருந்த மக்கள் எல்லாம் தீபங்கள் ஏற்றி வச்சு தீப ஒளி திருநாளா கொண்டாடி மகிழ்ந்தாங்களோ, அதே மாதிரி ராமன் விக்கிரகமா பிரதிஷ்டை ஆகக்கூடிய அந்த நல்ல நாள்லையும் நம்ம எல்லாரும் தீபங்களை ஏற்றி வச்சு ராமனை வழிபடணும். அது நமக்கும் நம்ம சந்ததிகளுக்கும் இந்த உலகத்துக்கும் நல்லதை கொடுக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். நான் ஜான்சி ராணி துளசிராமன். ராமன் பிரதிஷ்டை ஆகக்கூடிய இந்த சம காலத்துல பிறந்து வளர்ந்த பாக்கியவதி. அந்த கோவில் இன் இனியும் எல்லா புண்ணிய கஷேத்திரங்களும் மீண்டு எழறத சமகாலத்துல பார்க்குற பேரு பெற்ற பாக்கியசாலி. நாம பெற்ற பாக்கியம் நம் சந்ததிகளும் பெறணுன்றதுக்காக ஸ்ரீராமனை வணங்குவோம். நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.